என்னதான் வேணும் உங்களுக்கு? பதிவு செய்யப்பட்ட FIR, கைது செய்யப்படுகிறாரா நடிகை நயன்தாரா? நயன்தாராவின் அன்னபூரணி திரைப்படத்தின் மீது போடப்பட்டிருக்கும் வழக்குதான் தற்போது சினிமா வட்டாரத்தில் பேசுபொருளாக மாறியுள்ளது. நயன் இன்று சினிமாவில் ஒரு டாப் நடிகையாகவும் தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகைகளில் ஒருவராகவும் பல ஆண்டு காலமாக லேடி சூப்பர் ஸ்டாராகவும் ஆண்டு கொண்டிருக்கிறார். இவர் முன்னணி நடிகை மட்டுமல்லாமல் தயாரிப்பாளராகவும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் நயன்தாரா நடிப்பில் வெளியாகியிருக்கும் படம்தான் அன்னபூரணி. இந்த படத்தை இயக்குனர் நிலேஷ் கிருஷ்ணா இயக்கியிருக்கிறார். இந்த படத்தில் நயன்தாராவுடன் ஜெய், சத்யராஜ், KS Ravikumar, Redin Kingsley, Suresh Chakravarthy உட்பட பலர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார்கள். இந்த படமானது முழுக்க முழுக்க சமையலை மையமாக வைத்து இயக்குனர் கொடுத்திருக்கிறார். படத்தில் நடிகை நயன்தாரா பிராமண குடும்ப பெண்ணாக நடித்திருக்கிறார். சமையல் மீது இவர் கொண்ட ஆர்வம், சமையலை ருசி பார்ப்பதில் இவருக்கு நிகர் இவரே என்பது இருந்த நயன்தாராவிற்கு சமையல் கலைஞர் நிபுணராக ஆசை வந்ததால் ஆச்சாரமான இந்து பிராமண குடும்பத்தில் பிறந்த இளம் பெண் செஃப் ஆக வேண்டும் என்ற தனது கனவை போராடி அடைவது அன்னபூரணி திரைப்படத்தின் கதை. பின்னர் நயன்தாரா கல்லூரியில் சமையல் கலை நிபுணராக சேர்ந்து கல்வி பயில்கிறார். இந்த கல்லூரியில் சமையல் செய்வது, எப்படி சமைப்பது போன்ற பல்வேறு விஷயங்கள் எடுத்துரைக்கப்படும். இந்த நிலையில் இந்த படம் மத உணர்வை புண்படுத்தும் வகையில் இருப்பதாகவும் லவ் ஜிகாத்தை ஆதரிக்கும் விதமாக இருப்பதாகவும் திரைப்படத்திற்கு எதிராக மும்பை காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. சிவசேனாவின் தலைவர் ரமேஷ் சோலங்கி என்பவர் மும்பை காவல்துறையில் அளித்துள்ள புகாரில், நாடு முழுவதும் அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை கொண்டாடி வரும் நிலையில் ராமரையும் இந்து மதத்தையும் புண்படுத்தும்படி வெளியாகியுள்ள திரைப்படத்தின் காட்சிகளை நீக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். குறிப்பாக ராமர், லட்சுமணன், சீதை உள்ளிட்ட மூவரும் வனவாசத்தின் போது விலங்குகளை வேட்டையாடி மாமிசம் உண்டதாக நடிகர் ஜெய் நயன்தாராவிடம் கூறுவது போல காட்சிகள் இடம்பெற்றுள்ளது. இது ராமரை அவமதிக்கும் செயல் எனவும் இந்து மதத்தைச் சேர்ந்த பூசாரியின் மகள் பிரியாணி செய்வதற்காக நமாஸ் செய்வது போன்ற காட்சிகளும் லவ் ஜிகாத் கேவலப்படுத்தும் நோக்கில் இடம்பெற்றுள்ள காட்சிகளை உடனடியாக நீக்க வேண்டும் என புகார் அளித்துள்ளார். இது தொடர்பாக மும்பை போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கு படக்குழுவினர் தரப்பில் என்ன பதில் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் சென்னையில் இருக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் அவர்கள். சென்னையிலே ஒரு விழாவில் நம்முடைய நிதியமைச்சர் பேசுறாங்க. தமிழ்நாட்டில் திமுக காரன் என்ன சொல்லுவானா, அண்ணே நான் வரி 100 ரூபா கொடுத்தேன் மேல டெல்லிக்கு, நீங்க டெல்லியில இருந்து திரும்ப கொஞ்சம் தான் கொடுத்தீங்க, அதனாலதான் என்னால வளர முடியல அப்படின்னு திமுக கார பாத்தீங்கன்னா பொய்யா பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்முடைய நிதியமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார், தமிழகத்திலிருந்து இதுவரை மத்திய அரசுக்கு வரியாக எவ்வளவு கொடுத்தீங்க, மத்திய அரசு திரும்ப தமிழகத்திற்கு பணமாக எவ்வளவு கொடுத்திருக்கு. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் சொல்லியிருக்கின்றார்கள், தமிழகத்திலிருந்து வரியாக மத்திய அரசுக்கு கொடுக்கப்பட்டது 6,23,713 கோடி ரூபாய். அப்புறம் 6 லட்சம் கோடி ரூபாய், 6,23,713 கோடி ரூபாய் வரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்கம் டாக்ஸ், கார்பரேட் டாக்ஸ், நாம் கட்டியிருக்கக்கூடிய வரி, இதெல்லாம் சேர்த்து 6,23,713 கோடி ரூபாய். மத்திய அரசு திரும்ப தமிழகத்திற்கு tax devolution, grant in aid, corona காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட பணம் எல்லாம் சேர்த்து கணக்கு போட்டா 6,96,666 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு திரும்ப வந்திருக்கு. அதாவது கொடுத்ததை விட மத்திய அரசு அதிகமாக தமிழகத்திற்கு நம்முடைய வரி திரும்ப அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க. இதுல ஜிஎஸ்டி சேர்த்தலைங்க ஐயா, ஜிஎஸ்டி சேர்த்தாம சொல்றோம். ஜிஎஸ்டி இல்லாம நாம் கொடுத்திருக்கக்கூடிய வரியினுடைய அடிப்படை. ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் தெரியும், 100 ரூபா நீங்கள் நானும் ஜிஎஸ்டி கொடுக்கிறோம்னா 50 ரூபா மாநில அரசுக்கு நேரடியா வந்துடும், 50 ரூபா மத்திய அரசுக்கு போகும். மத்திய அரசுக்கு போன 50 ரூபால அதுல 21 ரூபா திரும்ப மாநில அரசுக்கு நிதி கமிஷன் மூலமாக வந்துடும். மத்திய அரசு கையில் இருப்பது வெறும் 29 ரூபா. 100 ரூபா நம்ம ஜிஎஸ்டி கட்டும் பொழுது 50 ரூபாய் நேரடியாக மாநில அரசுக்கு, மத்திய அரசுக்கு 50 ரூபா. மத்திய அரசு கையில் இருக்கக்கூடிய 50 ரூபால 21 ரூபா நிதி கமிஷன் மூலமாக மாநிலத்திற்கு வந்துடும். 29 ரூபா தான் மோடி ஐயா அவருடைய கையிலிருந்து நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துறாங்க.